Hi friends, Captain Vijayakanth அவர்களோட மகனான சண்முக பாண்டியன் அவர்களுக்கு நேற்று பிறந்த நாள். ஸோ தளபதி பர்சனலாக கால் பண்ணி பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. அண்ட் சண்முக பாண்டியன் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் மாதிரியே சினிமாவில் சாதிக்கணும்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சில படங்கள்ல ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த படங்களுக்குமே தளபதி வாழ்த்துக்கள் சொன்னாராம். அண்ட் நேற்று அவரோட பர்த்டே ஸ்பெஷலாக அவர் நடிக்கிற படைத்தலைவன் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. ட்ரெய்லர் கும்கி மாதிரியான ஒரு கதைக்களம் டீசெண்டாக இருந்துச்சு. குறிப்பாக சண்டை காட்சிகளில் விஜய் பிரபாகரன் அவர்கள் நல்லா பண்றாரு. அதுக்கான ஒரு தோற்றமும் அவர்கிட்ட இருக்கு. அண்ட் ரீசெண்டா லப்பர் பந்துல பயங்கரமா வைரலான கேப்டன் அவர்களோட நீ பொட்டு வச்ச தங்க குடம் சாங் இவங்களும் யூஸ் பண்ணிருக்காங்க ட்ரெய்லர்ல. அண்ட் கரெக்டா சிங்கக்குட்டின்னு வர்ற இடத்துல ஒரு என்ட்ரி ஆனது சூப்பரா இருந்துச்சு. அண்ட் கோட் மாதிரியே இவங்களும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஏஐ மூலமா யூஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கான சில ஃப்ரேம்ஸ் ட்ரெய்லர் எண்டுலயே இருக்கு. பரவாயில்ல, விஎஃப்எக்ஸ் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணிருக்காங்க. அண்ட் கோட் படத்துல விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுத்தாலும் எல்லாருமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு தனி ரோலா இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டோம். பட் ஆனால் மிஷின் இம்பாசிபிள் ஸ்டைல்ல தளபதி அந்த கெட்டப்பை போடுற மாதிரி ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. அண்ட் இப்போ படைத்தலைவன் படத்துல ஒரு கேரக்டரா கொண்டு வர்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுல எப்படி கேப்டன் அவர்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த படம் ஒரு வெற்றி படமா அமையட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.